ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராணக் கதைகள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஐம்பத்தி ஏழாமானவர் பூசலார். அவருடைய வாழ்க்கை வரலாறு. அறுசீர் விருத்தம். அன்றினார் புறமே தரித்தார்க்கு ஆலயம் எடுக்க எண்ணி ஒன்றும் அங்கு உதவாதாக உணர்வினால் எடுக்கும் தன்மை நன்னெற மனத்தினாலே நல்ல ஆலயம்தான் செய்த நின்ற ஊர் பூசலார்தம் நினைவினை உரைக்க லுற்றாம். செய்யுளெண் ஒன்று. தொண்டை நாட்டில் உள்ள திருநின்ற ஊரில் திண்ணனூரில் பூசலார் என்னும் சிவபக்தர் ஒருவர் இருந்தார். அந்தணர் குலத்தில் பிறந்தவர். அவர் வேத சாஸ்திரங்களை கற்று தேர்ந்தவர். எம்பெருமானுக்கு சேவை செய்வதே சிறந்த பணி என கொண்டவர். அடியார்களிடம் அன்பு பாராட்டி வந்தார். அவ்வூரில் இறைவனுக்கு திருக்கோயில் இல்லாதபடியால் அடியார்கள் நாள்தோறும் பக்கத்து ஊர்களுக்கு சென்று வழிபட்டு வந்தார்கள். அடியார்கள் படும் சிரமத்தைக் கண்ட பூசலார் அவ்வூரில் ஈசனுக்கு ஆலயம் ஒன்று எழுப்ப எண்ணம் கொண்டார். மற்றவர்களும் அத்திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவன் திருவருளை பெறட்டும் என்ற கருத்தில் திருப்பணிக்கு நிதி உதவுமாறு ஊரில் உள்ளோரை அணுகினார். பூசலாரிடம் அவர்கள் மிகுந்த மதிப்பு கொண்டு இருந்தனர். ஆனால் நிதி என்று வந்தபோது அவர்கள் ஒதுங்கிவிட்டனர். ஆலய திருப்பணி என்றால் சாதாரணமாக நடக்கக்கூடியது அல்ல. ஏராளமாக பணம் வேண்டும். அவ்வளவு பணம் சேர்க்கவும் அவரால் முடியாது. ஆகவே அந்த எண்ணத்தை விட்டுவிட்டு வேறு உருப்படியான வேலையை கவனிக்கலாம் என்று அவர்கள் பூசலாருக்கு புத்தி கூறினர். பூசலார் அதற்காக தம் முயற்சியை கைவிட்டு விடவில்லை. பல இடங்களில் அலைந்தார். முக்கியமானவர்களை போய் பார்த்தார். ஒன்றும் பயனில்லை. எவரும் ஆதரவு தருவார் இல்லை. மாறாக இகழ்ந்தும் பேசினர். வருடங்கள் கடந்தன. பூசலார் கண்ட கனவு நனவாகவில்லை. மனம் நொந்தார். நம்பிக்கை இழந்தார். எண்ணம் நிறைவேறுவது சாத்தியமில்லை என தோன்றியது. எம்பெருமானுக்கு கோயில் எழுப்பி வழிபாடு செய்ய இயலாவிடினும் அப்பெரும் பணியை அகக்கண்ணால் கண்டு மகிழ எண்ணினார்.
சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளபடி ஒரு சுப தினத்தில் பூசலார் நீராடி எம்பெருமானை வழிபட்டு திருப்பணியில் இறங்கினார். ஏரிக்கரையில் ஒரு மரத்தடியில் கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்தார். சிவாலயம் கட்டும் பணியில் ஈடுபட்டார். ஆண்கள் வேலை செய்ய ஆரம்பித்தனர். கற்கள் வண்டிகளில் வந்து குவிந்தன. மணலும் சுண்ணாம்பும் மலை போல குவிந்தன. தச்சர்கள், கொல்லர்கள், கல் தச்சர்கள் ஆகியோர் அவரவர் வேலைகளில் முனைந்தனர். புரோகிதர்கள் ஆலய பணியை தொடங்கி வைத்தனர். இவை யாவும் பூசலார் அகக்கண்களில் கண்ட காட்சி. நாட்கள் நகர்ந்தன. அன்பர் மனதில் உருவாகிய ஆலயம் கொஞ்சம் கொஞ்சமாக வளரத் தொடங்கியது. எதையும் விடாமல் உருவம் அமைத்தார். எல்லா காரியங்களும் முடிந்துவிட்டன. கை தேர்ந்த ஸ்தபதியர்கள் ராப்பகலாக வேலை செய்து எம்பெருமான் திருமேனியையும் தேவியின் திருவுருவத்தையும் முடித்துவிட்டனர். அவற்றை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை முடித்தார். யாகசாலையில் யாக காரியங்கள் பூர்த்தியாகிவிட்டன. மறுநாள் பொழுது விடிந்தால் கும்பாபிஷேகம். அன்றிரவு முழுவதும் பூசலார் தூங்கவில்லை. காஞ்சியில் பல்லவ மன்னன் கைலாசநாதருக்கு ஆலயம் எழுப்பியிருந்தான். அவனும் அறிஞர்களை கலந்து அதே நேரத்தில் கும்பாபிஷேகத்திற்கு நேரம் குறித்திருந்தான். அடியாரின் பெருமையை உலகிற்கு எடுத்துக்காட்ட இறைவன் இவ்வாறு திருவுளம் கொண்டார் போலும். காஞ்சி நகரம் கோலாகலமாய் இருந்தது. விடிந்தால் கைலாசநாதர் கோவில் கும்பாபிஷேகம். அரசன் கனவில் இறைவன் தோன்றினார். காடவ மன்னனே, திருநின்ற ஊரில் என் பக்தன் பூசலார் எழுப்பிய ஆலயத்துள் நாளை புகுவதாக எண்ணியுள்ளோம். ஆகவே உன் ஆலயத்துக்கான கும்பாபிஷேகத்தை இன்னொரு நாள் வைத்துக்கொள் என்று கூறி மறைந்தார். அரசன் திடுக்கிட்டு எழுந்தான். அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. கும்பாபிஷேகத்தை தள்ளி வைத்துவிட்டு குதிரை மீதேறி திருநின்றூர் நோக்கி புறப்பட்டான். பூசலார் நிர்மாணித்துள்ள ஆலயம் எங்குள்ளது என்று விசாரித்தான். பூசலார் ஆலயம் ஒன்று எழுப்பவில்லையே என்றனர். அரசனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏரிக்கரைக்கு விரைந்து சென்றான். கண்ணை மூடிக்கொண்டு பூசலார் அமர்ந்திருந்தார். சுவாமி என்று அரசன் அழைத்தான். பூசலார் திடுக்கிட்டு எழுந்தார். சுவாமி, தாங்கள் எழுப்பியுள்ள சிவாலயம் எங்கிருக்கிறது என்று வினவினான் பல்லவ மன்னன். பூசலார் திகைத்து நின்றார். இறைவன் கனவில் தோன்றி உரைத்ததை விவரித்தான் மன்னன். பூசலார் கண்ணீர் பொழிய உணர்ச்சி வசப்பட்டவராய், மன்னவா, எம்பெருமானுக்கு ஆலயம் கட்ட எண்ணியது உண்மையே. என் எண்ணம் நிறைவேறவில்லை. எனவே மனத்திலேயே ஆலயம் எழுப்பினேன். கும்பாபிஷேகம் பற்றிய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்றார். அரசன் உடல் சிலிர்த்தது. கும்பாபிஷேகம் நடக்கட்டும், என் பொருட்டு தாமதப்படுத்த வேண்டாம் என்றான். மன்னவா, அதை நீயும் கண்டு களிப்பாயாக என்று அவன் கையை பற்றி தன் மார்பில் சேர்த்து அணைத்தார். அடியாரின் ஸ்பரிசம் மன்னனை மெய்சிலிர்க்க வைத்தது. அதோ வானளாவிய ஆலயம், எங்கும் மங்கள ஒளி, பக்தர்களின் ஆரவாரம், தேவ மந்திரங்களோடு அபிஷேகம் நடைபெறுவதைக் கண்டு மன்னன் உடல் பூரித்தான். அவருடைய பாதங்களில் விழுந்து வணங்கினான். அவருடைய ஆசி பெற்று காஞ்சிக்கு திரும்பினான். பூசலார் பக்தியைக் கண்டு அவ்வூரார் அவரை போற்றி கொண்டாடினர். எம்பெருமான் திருத்தொண்டில் ஈடுபட்டு பல காலம் பலரும் போற்றி புகழ வாழ்ந்திருந்து இறைவன் திருவடி நிழலை அடைந்தார் பூசலார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.